நான் கேட்கிறேன், கடவுளை கும்பிடணும்னு வர்றவங்க, நான் தயவுசெய்து எனக்கு ஆன்மீக இல்லைன்றதெல்லாம் ஏதோ நான் விமர்சனம் பண்ண தயவுசெய்து நினைச்சுக்காதீங்க. நான் ஆன்மீகம் இல்லாத இருந்தா அதிகமாக அந்த ஊருக்கு நான் நிறைய செஞ்சுன்னுக்கிறேன். ஆன்மீகம் நீங்களாம் நினைச்சு கும்பிட்றவனோட அதிகம் செய்யறது நான் தான். இந்த 4 வீதிகள் நான் சொல்ற வீதிகள்ல மட்டும் போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதில்லை, நிரந்தரமாக நிறுத்தணும். கட்டுப்படுத்துவது என்பது நிரந்தரமாக நிறுத்துறது. திருமலைக்கு போறோம், இங்கிருந்து அது எப்படி அங்கிருந்து 7 மலையை தாண்டி போகலையா நேர்த்தி கடனை செலுத்துவதற்காக. புகழ்பெற்ற ஐயப்பன் கோயிலுக்கு போறாங்களே, நான் 5 வழி பாதையில போறேன், அந்த பாதையில போறேன்னா அது எப்படி போறாங்க? அந்த கார் இடத்துக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எவ்வளவு தூரம்னா 3 கிலோமீட்டர் தூரம். நான் 3 கிலோமீட்டர் கார் விட்டுட்டு தான் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மதுரையில் இன்றைக்கும் போய் கொண்டிருக்கிறார்கள். இதான் நேரடியாக பார்த்துட்டு வந்து சொல்றோம். ஆரம்ப சூழ்நிலையில இப்படி நம்ம மாற்றி அமைக்கிறாங்களே அப்படின்னா அரசாங்கத்து மேல ஒரு விமர்சனம் இருக்கும், கசப்பு இருக்கும். அதே ஒரு மாசம் ஆனா அதே பழக்கமாயிடும். நடந்துதான் போகணும், நடந்துதான் வியாபாரம் பண்ணி ஆகணும், நடந்துதான் போய் சாமி பார்க்க முடியும் அப்படின்ற நிலைய முதல்ல உருவாக்கிக்கணும்.
டொனேஷனை வாங்கி அதில் பண்ண சொல்லுங்க.
அதான் டிவோட்டிஸ் தான்.
அதுல பண்ண இல்ல, அப்படி பண்ணாதான் அதோடைய இது வரும். நீங்க வந்து ஆட்டோக்காரன் பூரா ஒரு ஆளை ஏத்துனா 200 ரூபான்னு வாங்கி 300 ரூபாய் 500 ரூபான்னு வாங்கிக்கின்னு அவன் தான் ஃபுல்லா கிரிவலம் பூரா இட்டுன்னு போறான். அவன் தான் எப்போ ஒரு கோயிலுக்கு இட்டுன்னு போறான். அவனை கம்ப்ளீட்டா எப்படி கட் பண்றதுன்றது ஆட்டோவை முதல்ல ஒழுங்குபடுத்தினாதான் அது நம்ம சரி பண்ண முடியும்.
இல்ல இல்ல, அது ஒரு கிரிவல பாதை இப்ப போவான்.
நம்ம ஆட்டோ வராம பண்ண
நான் சொல்றது கேளு. இப்ப வந்து மாட வீதி, தேரோடு வீதி என்ன, அதை முடிவு பண்ணிட்டு அப்புறம் நம்ம கிரிவலத்துக்கு போறோம்.
அதுலதான் திருமண மண்டபம் இல்ல, இப்ப திருமண மண்டபம் வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் இப்ப அங்க 10-12 மண்டபம் இருக்கு. அங்க எப்படி கல்யாணம் பண்ண முடியும், அவங்க மத்தவங்க எப்படி வருவாங்க, அந்த மாதிரிலாம் அவங்களுடைய கேள்வி இருக்கு. டாக்டருங்க என்கிட்ட போன் பண்ணி, நாங்க எங்க ஆஸ்பத்திரி கட்டிட்டோம், நாங்க எங்க போவோம் அப்படின்னு அதான் இல்ல, அதுதான் அந்த மாதிரி நீங்க அவங்கெல்லாம் கூப்பிட்டு பேசி அது மாதிரி பண்ணாதான் சரி வரும்.
மாத்திக்கணும் இனிமே அந்த டாக்டருங்க, அவ்வளவுதான். அதுக்காக ஒண்ணும் பண்ண முடியாது. இல்லப்பா, அதான் நான் சொல்ல கேளுப்பா. எப்பா பாரு,
அவன் கால் உடைஞ்ச டாக்டர் அந்த சுந்தரேசன் வரணும்னா அவன் அந்த ஆட்டோல தான் போக முடியும், அவன் வேற எதுலையும் போக முடியாது. அப்படியெல்லாம் சில சிரமங்கள் இருக்குது. அங்கங்க இருக்கவங்க அதை நீங்க அவங்களையும் பேசி அவங்களையும் ஆதரவு கேட்டுங்க.
இல்ல இல்ல, நான் சொல்லுகிறேன், 15 டாக்டர் அங்க கட்டிட்டாங்கன்றதுக்காக நான் முடிவு பண்ண முடியாது.
இங்க வெளியே சொல்றாங்க, ஆனா அங்க போனா செய்யும் போது எல்லாரும் எதிர்ப்பாயிடுவாங்க. இங்க இந்த வியாபாரி சங்கமே உள்ள விடலைன்னா வண்டியை அவங்களே எல்லாருக்குமே இதுவா இருக்கும். ஆனா இங்க சொல்லிடுவாங்க நம்ம கிட்ட எதிர்க்க பேசும்போது, அங்க போய் எல்லாம் நிறுத்திட்டாங்க மொத்தம், நாங்க என்ன பண்றதுன்னுவாங்க. ஆகவே அதை ஒரு தடவை அவங்க அந்த லாட்ஜ் ஓனர், அந்த லாட்ஜ் ஓனர்லாம் அவங்க எல்லாருமே ரொம்ப என்கிட்ட போன கூட்டத்துல எல்லாம் இதெல்லாம் அவங்க சொன்னது.
இல்லாத இருக்கிறாங்க எல்லாம். இல்ல இல்லப்பா, நீங்க
நான் அதுதான் மறுபடியும் உங்ககிட்ட சொல்றேன்.
சுயநலத்துக்காக எதையும் செய்ய முடியாது. அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு பொது நோக்க பார்த்து தான் பண்ண முடியும். 15 டாக்டர் அவங்க வந்து வீடு இருக்கிறவங்கலாம் காலி பண்ணிட்டு இவன் பிசினஸுக்காக ஆரம்பிச்சுட்டான்றதை 15 டாக்டருக்காக சட்டத்திட்டம் வளைக்க முடியாது. 10 கல்யாண மண்டபம் இருக்கிற ஒரே காரணத்துக்காக சட்டத்திட்டத்தை வளைக்க முடியாது. நான் தான் சொல்ல, 3 கட்டமாக தான் பண்ண முடியும். முதல் கட்டத்தில் பாதிக்கிறாங்கன்னா இடம் மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும் ஒழிய, இப்போ வர்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழின்னு தான் நான் யோசிக்கணும் மொழி. யாரோ ஒரு 15 டாக்டர் இருக்கிறான், ஒரு பேர் 10 பேர் கல்யாணம் மண்டபம் பண்ணி இருக்கிறான் அப்படின்றதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது. எதிர்காலங்கள்ல இப்படி பண்ணி பண்ணி தான் குழப்பம் வந்துனே இருக்குது. பண்ணி பண்ணி தான் அரசாங்கத்தை திட்டுறான்.
தனிப்பட்ட என்ன நேரடியா தட்டுறான், நேரடியா நியாயமா நடவடிக்கை எடுக்கலாம்னு தட்டுறான்.
இல்ல இல்ல, அதுதான் இப்போ அது இல்ல, இப்போ ஒரு மாதம் நீங்க அதை அமுல்படுத்தி பாருங்க. அதை அமுல்படுத்தி பார்த்து அதுல இருக்கிற சாதக பாதகம் என்னன்னு தெரிஞ்சு அதை நீங்க பண்ணுங்க. ஏன்னா இங்க சொல்லிடுவாங்க, வெளியே போயிட்டு அப்புறம் நம்மளதான் ஆட்சியை தான் வந்து இவங்க பேசுவாங்க.
திட்டி போறாங்க விடு, அதெல்லாம் இல்லாம என்ன பண்றது?
அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லை, அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்றேன் உங்களுக்கு. அது இல்லாம பாத்தீங்கன்னா
அவங்களே தானே சொன்னாங்க, எழுதி வச்சிருந்தேன் பூரா ஸ்டேட்மெண்ட் எழுதி வச்சிருந்தேன். வர்த்தக சங்கம் தான் முதல்ல சொன்னாங்க 4 வேலை இல்ல.
இல்ல, நான் போன மீட்டிங்ல இல்ல, போன மீட்டிங்ல அவங்க தான் இதெல்லாம் சொன்னவங்க. அவங்க இப்போ உங்க எதிர்க்க அதை மாத்தி சொல்றாங்க,
உன் மீட்டிங்ல பூராம என்ன மினிட்ஸ் பூரா படிச்சுட்டாங்க.
மாத்தி சொல்றாங்க. இப்போ மாத்தி சொல்றாங்க. போன மீட்டிங்ல அவங்க சொன்னதெல்லாம் நாங்க அதை தான் உங்ககிட்ட சொன்னோம்.
இல்லப்பா, அவங்க சொன்னதான் நம்ம ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமா, நான்.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் நம்ம ரெக்கார்ட் பண்றோம் பூரா.